ஆ ஹலோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய இரண்டாவது வாரத்திலே ஒருவேளை நாம் வந்து முதல்ல போய் நம்ம வழக்கமாக சந்திச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதில் வந்து நாலு பேர் ஐந்து பேர் போக போய் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, இதை முதல் தடவை குருவானவர் எப்பொழுது வருகிறார்களோ அப்பொழுது சந்திக்க வேண்டும் என்று சொல்லி இது இதற்கு முன்னால் இருந்த பெரியோர்களால் தீர்மானிக்கப்பட்டு இதை ஒரு ஒழுங்காக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த ஆண்டிலும் இந்த முதல் வாரத்திலே நம்முடைய குருவானவர் வந்த நேரத்திலே நாம் அவர்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். முதலாவது அவர்களை வரவேற்பது, ஷால் அணிவித்து வரவேற்பது நம்முடைய சபையினுடைய மூத்தவரும் நம்முடைய சபை செயலரினுடைய அண்ணனுமாகிய திரு ஃப்ரெட்ரிக் சாமுவேல் ராஜ் அவர்கள் அவர்களை பொன்னாடை போர்த்தி வரவேற்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு இனிப்புகளை வழங்குவது நம்முடைய சாந்தி டிரைவிங் ஸ்கூலினுடைய ஓனர் திரு ஜான் கிரே தங்கராஜ் என்ற ராஜா அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். அவர்கள் முன்னால் வந்து இனிப்புகள் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நம்முடைய சபையினுடைய பொருளாளர் அவர்கள் குணசிங்கண்ணன் அவர்களுக்கு ஐயாவுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா ஐயா உட்காருங்க ஐயா. தொடர்ந்து அம்மா அவர்களுக்கு ஷால் அணிவிப்பது உஷா ராபின்சன் அவர்கள், நம்முடைய சேகர கமிட்டி உறுப்பினரும், அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். அவர்கள் முன்னால் வந்து ஷால் அணிவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அவர்களுக்கு பழங்கள் கொடுப்பது நம்முடைய சமாதானம் ஏசுதாஸ் அவர்கள். சமாதானம் ஏசுதாஸ் அவர்கள் முன்னால் வந்து பழங்களை கொடுத்து அன்போடு வரவேற்கிறார்கள்.
அவர்களுக்கும் ஒரு நினைவு பரிசினை கொடுப்பது ஷீலா வில்லியம் அவர்கள். ஷீலாக்கா வந்து முன்னால் வந்து ஒரு பரிசினை கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அந்த ரெண்டு குட்டீஸுக்கும் ஆளுக்கு ஒரு பேக்கு கொடுத்துறோம். ஸ்டெல்லா ஜெபக்குமார் அவர்கள் முன்னால் வந்து பேக் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு பேக் கொடுப்பது இவாஞ்சலின். இவ இவ இவாஞ்சலின் முன்னால் வந்து, இவாஞ்சலின் இந்த ஆண்டு அவளுக்கு திருமணம், அவளுக்கு ஜெபம் பண்ணணும் மே பதினெட்டாம் தேதி. ஒரு தொடர்ந்து நம்முடைய கேட்டகிஸ்ட் அவர்களை சந்தித்துவிட்டு குருவானவரை எல்லாரும் எலுமிச்சம்பழம் கொடுத்து முன்னால் வந்து சந்திக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கேட்டகிஸ்ட் அவர்களுக்கு ஷால் அணிவிப்பது நம்முடைய சபையினுடைய செயலர் திரு எஸ் பி ஜெயசீலன் அவர்கள் ஷால் அணிவிக்கிறார்கள். அவர்களுக்கான இனிப்புகளை கொடுப்பது சகோதரன் நம்முடைய சபையினுடைய மூத்தவர் ஜீவநாயகம் அவர்கள். ஜீவநாயகம் அண்ணாச்சி முன்னால் வந்து ஆர்தர் சாருக்கு இனிப்புகளை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து பழங்களை கொடுத்து வரவேற்பது நம்முடைய சபையில் உள்ள அகஸ்டின் அகஸ்டின் அவர்கள் முன்னால் வந்து கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அவர்களுக்கும் ஒரு நினைவு பரிசாக கிஃப்ட் கொடுக்கும்படி டேவிட் எஸ்பி டேவிட் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். அதேபோல் நம்முடைய ஆர்கனிஸ்டுக்கு இப்பொழுது போட்டுக்கொண்டு இருக்கின்ற ஜேம்ஸ் அண்ணனுடைய தம்பி மகன் ஆர்கனிஸ்டாக அந்த ரோஷன் படிக்க சென்றதுனாலே போட்டுக்கொண்டிருக்கிறான். அவனுக்கு மெராரி ஜான் ஷால் அணிவித்து அன்போடு வரவேற்கிறான். மெராரி ஜான் அவர்கள் அன்போடு வரவேற்கிறார்கள். தொடர்ந்து ஜெனிஸ்டன் ஒரு ஸ்வீட்ஸ் கொடுக்கிறார்.
ஜெனிஸ்டன் ஸ்வீட்ஸ் கொடுக்கிறார்கள். தொடர்ந்து குருவானவரை எல்லாரும் முன்னால் வந்து எலுமிச்சம்பழம் கொடுத்து சந்திக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பின்னாலிருந்து பெரியவர்களிலிருந்து வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது பெரியவர்கள் பின்னாலிருந்து வரவும். அண்ணே வாங்க, ஜெயண்ணா வாங்க.
தோத்திரம் செய்வேனே இரட்சகனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகன் தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாகையும் மாத்திரம் கருணை வைத்த
மாத்திரம் கருணை வைத்த பாத்திரமாக எம்மாத்திரம் கருணை வைத்த பாத்திரன் யூத கோத்திரனை என்றும் ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை.
பாத்திரம் கருணை வை பார்த்திபனை யூத கோத்திரன் தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகன் தோத்திரம் செய்வேனே. அன்னை மரி சுதனை புல் மீது அமிழ்து கழுதவனை, புல் மீது அமிழ்து கழுதவனை, புல் மீது அமிழ்து கழுதவனை, முன்னணை மீதுற்ற சின் சின்ன குமாரன் முன்னுரை நூற்படியின் நீளந்து தோனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகன் தோத்திரம் செய்வேனே, இரட்சகன் தோத்திரம் செய்வேனே. கந்தை பொதிந்தவனை வானோர்களும் வந்தடி பவனை, வானோர்களும் வந்தடி பவனை, வானோர்களும் வந்த பணிபவனை, மந்தையர் கானந்த மாட்சியளித்தோன், மந்தையர் கானந்த மானபரன் என்னும் ஞான குண வானை தோத்திரம் செய்வேனே, இரட்சகன் தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை தோத்திரம் செய்வேனே, இரட்சகன் தோத்திரம் செய்வேனே. செம்பொன்னுருவாகி தேசிகர்கள் தேடும் வானை, தேசிகர்கள் தேடும் குருவானை, தேசிகர் தேடும் குருவானை. அம்பரமேவி உம்பர்கனத்தோடு, அம்பரமேவி உம்பர்கனத் அன்பு பெற நின்று பைம்பொன் மலர் தூவி தோத்திரம் செய்வேனே, ரட்சகன் தோத்திரம் செய்வேனே, ரட்சகன் தோத்திரம் செய்வேனே, தோத்திரம் செய்வேன். முன்னனை மீதுற்ற சின்ன குமாரனை, முன்ன மீதுற்ற சின்ன குமாரன் முன்னுரை நூற்படியின் நீளந்தோ துணை தோத்திரம் செய்வேனே, ரட்சகன் தோத்திரம் செய்வேனே, ரட்சகன் தோத்திரம் செய்வேனே, ரட்சகன் தோத்திரம் செய்வேனே.
நனை மீதுற்ற சின்ன குமாரன் படியின் நில தோற்று
கந்தை பொதிந்தவனை வானோர்கள் வந்தடி பணிபவ வந்தடி பணிபவனை, வானோர்கள் வந்தடி பணிபவனை, மந்தையர் கானந்தமா சியளி துணை, மந்தையர் கானந்தமா சியளி தோன் மானபரன் என்னும் ஞான குண வானை சோத்திரம் செய்வேனே, ரட்சகன் தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்தி
குணவானை செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே.
ரட்சகன் தோத்திரம் செய்வேனே. செம்பொன்னிருவானை தேசிய தேடும் குருவானை, தேசிய தேடும் குருவானை, தேசி தேடும் குருவானை அம்பரமேவி உம்பர்கனத்தோடு அம்
தேசீகர்கள் தேடும் குருவானை, தேசீகர்கள் தேடும் குருவானை, தேசீகர்கள் தேடும் குருவானை, அம்பரமேவிய உம்பர்கனத்தோடு
அன்பு பெற நின்று பைம்பொன் மலர் தூவி தோத்திரம் செய்வேனே, ரட்சகன் தோத்திரம் செய்வேனே.
தீரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே, இரட்சகனை ஸ்தோ நம்முடைய குருவானவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிறைய காரியங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த தெற்காத்தூர் ஆலயமே பார்த்திங்கன்னா பல குருவானவர்கள் பயங்கரமாக பேசி பார்த்துருப்பாங்க. நாங்கள் இந்த நவம்பர் ஒன்றாம் தேதி அந்த ஆலயத்திற்கு போவோம். எப்பொழுது போனாலும் அந்த வரக்கூடிய குருவானவர்கள் அதை எப்படியாவது அந்த வேலையை ஆரம்பித்து விட வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அதற்கான சூழ்நிலை வரவே இல்லை. குருவானவரை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ஒரு நல்ல ஜெப வீரன் என்று சொல்ல வேண்டும். நல்ல ஒரு செய்தியாளர், நல்ல ஒரு செய்தியை அருமையாக ஷார்ட்டாக நீட்டாக கொடுக்கக்கூடியவர்கள். இந்த பாலசிங் வீட்டு சடங்கில் பார்த்தீங்கன்னா நிறையா ஹிந்துஸ் வந்திருந்தாங்க. ஆனால் ஒரு அருமையான செய்தி, வாலிப பிள்ளைகளுக்கு ஒரு அருமையான செய்தியை கொடுத்தார்கள். அப்போ போகிற இடங்களெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதே போல் அந்த தெற்காத்தூர் ஆலயத்திற்கு ஜெபித்ததின் மூலமாக அந்த ஆலயம் பார்த்திங்கன்னா பிளான் அப்ரூவல் வாங்கி முறைப்படி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய இடத்துல பிளான் அப்ரூவல் வாங்கியாச்சு, கலெக்டர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அப்புறமும் வேலை தடைப்பட்டு போய் கிடக்கிறது. ஆனால் அந்த தெற்காத்தூர் ஆலய வேலை வித்தியாசமாக அந்த கல் கட்டடமாக நேர்த்தியாக அந்த வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் காயல்பட்டினத்திலே ஒரு வீடு, ஒரு மணிராஜன் நினைக்கும் ஒரு பையனுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறார்கள். அதில் கூட கல்வெட்டு வச்சுருக்காங்களான்னு நான் கேட்டேன். கல்வெட்டு ஐயா வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னாப்புல. எனக்கு நான் உடனே அதை ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஒரு குருவானவருக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டாச்சு, நாளைக்கு போனோம், ஆனால் இன்னைக்கு கல்வெட்டை வச்சுட்டு போகிறாப்புல. அப்படி இருக்கும்போது வேலை நடக்கும் பொழுதே வேலையை செய்தவர்கள் கல்வெட்டு வைக்கவில்லை என்று சொன்னால் அதில் ஆர்வம் இல்லை என்று அல்ல, விளம்பரம் தேவையில்லை. நல்ல ஒரு ஊழியக்காரனாக நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். இன்னும் ஆபிரகாம் நகரில் பார்த்தீங்கன்னா நிறைய வேலை செய்திருக்கிறார்கள். அது அந்த ரெண்டு ஏக்கர் பார்த்தீங்கன்னா அவருக்கு எழுதி கொடுத்துட்டாரு, ஆனால் நமக்கு இடம் தெரியாது. ஆனால் ஐயா பார்த்தீங்கன்னா அதுக்கு சர்வேயரெல்லாம் கூட்டிகிட்டு போய் அளந்து ஃபென்சிங் போட்டு உள்ள மரங்கள் வைத்து நிறையா வேலைகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். எட்டு மணி நேரம் கட்டாயம் உழைப்பாங்க. எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஜெபத்தில் அம்மாவோடு அம்மாவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஜெபத்தில் இந்த தாய்மார் கூட்டம் எடுப்பதில், வாலிபர் கூட்டம் எடுப்பதில் அவர்களும் உற்சாகமாக குருவானவருக்கு துணையாக இருக்கிறார்கள். இன்னும் மறந்தலை ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கே அந்த பில்டிங் வேலை முடியலை. அதில் கொஞ்சம் ரிப்பேரிங் ஒர்க்குன்னா நிறையா இருக்குது, பல லட்சங்களுக்கு இருக்குது. அதுக்கும் ஒவ்வொரு தாரங்க தார கெமிக்கல் எங்கெங்கெல்லாம் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் குருவானவருடைய மனைவியும் கூட அவர்கள் எங்கு கலெக்ஷனுக்காக வெளியே சென்றாலும் அவர்கள் அதற்காக சில குருவானவர்களுடைய மனைவி அலோவ் பண்ண மாட்டாங்க, அங்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ரெண்டு பொட்டை பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க. அதனால் ஆனாலும் குருவானவர் பல நேரங்களிலே சென்னையில் சென்னைக்கு பல இடங்களுக்கு சென்று அந்த தெற்காத்தூர் ஆலயங்களுக்கு கலெக்ஷனுக்காக சென்று வருகிறார்கள். நம்முடைய ஆலயத்திலும் கூட ஆர்தர் சார் பல ஊழியங்களை செய்து வருகிறார்கள். இந்த ஆண்டிலும் சிறப்பான ஊழியங்கள் நிறையா அந்த தரங்கம்பாடியை பற்றி சொல்லியிருப்பாங்க. தரங்கம்பாடி பகுதிக்கு நம்ம ஒரு நாள் கடந்து செல்கிறோம். நான் ஜனவரி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா என்னுடைய மகள் அங்கே ஒரு நெட் எக்ஸாம் எழுதுறதுக்காக பிஎஸ்என் இன்ஜினியரிங் காலேஜில் ஏழரை மணிக்கு இருக்கணும். ஏழரை மணிக்கு அவளை அங்கே இறக்கி விட்டுட்டு கத்தீட்ரல் சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் அங்கே ஜெபம் நடந்துக்கிட்டு இருந்தது. குருவானவர் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு இரநூறு பேர் இருந்திருப்பாங்க. நான் அங்கே போகும்போது மணி எட்டே கால், ஏழரைக்கு அவளை அங்கே உள்ளே விட்டுட்டு நான் எட்டே காலுக்கு அங்கே வந்துட்டேன். அப்போ அந்த ஜெபம் எப்போ இருந்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா காலமே ஐந்தரை மணியிலேருந்து, ரெண்டாம் தேதி காலமே காலமே ஐந்தரையிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும். ஒரு ஒன்பதரை மணிக்கு சொன்னாங்க, சாப்பிட்டுட்டு வந்து ஒன்பதரை மணிக்கு கரெக்டாக விட்டுட்டு ஒம்பது ஐம்பதுக்கு உள்ளே வந்துருங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒம்பது ஐம்பதுக்கு நான் ஏற்கனவே அவளை விடுறதுக்கு முன்னாடி அங்கே சாப்பிட்டதுனால நான் அங்கே போகலை. ஆனால் அங்கே தெரிந்த ரெண்டு குருவானவரனுடைய பிள்ளைங்க பேசினாங்க, மகன் பேசினார். அப்போ பேசும் பொழுது சொன்னார், வருஷ வருஷம் நாங்கள் இந்த ரெண்டாம் தேதி கூடி ஜெபம் பண்ணிடுவோம். ஒரு ஆண்டுக்கான ஜனவரியில் என்ன செய்யணும், பிப்ரவரியில் என்ன செய்வோம், மார்ச், ஏப்ரல், மே இப்படி டிசம்பர் வரைக்கும் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம்னாப்புல. அதே மாதிரி குறிப்புகள் கொடுக்கப்பட்டது. அப்புறம் காமனாக ஜெபம் பண்ணாங்க. அப்புறம் எலெக்ஷனுக்காக ஜெபம் பண்ணாங்க. அங்கே உள்ள எலெக்ஷனுக்காக ஜெபம் பண்ணாங்க. எங்கெங்கெல்லாம் மதமாற்ற தடை சட்டம் இருக்கோ அதுக்கு ஜெபம் பண்ணாங்க. அப்படின்னு நிறைய காரியங்களுக்கு ஒரு மணி வரைக்கும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு எக்ஸாம் முடிகிறதுனால நான் வந்துட்டேன். அது ஒரு ரெண்டாம் தேதி அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக நேர்த்தியாக. அதே போல் நம்முடைய ஆலயத்திலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை முழுக்க ஊழியங்கள் தான் இருக்கும். அதே போல் கிராம ஊழியங்கள், ஹாஸ்பிட்டல் ஊழியங்கள், இப்படி நிறைய நம்ம போகிறோம். ஆர்கனிஸ்ட்டும் நம்ம ரோஷன் நைட்டாக போட்டுக்கிட்டு இருந்தான். ரோஷன் படிக்கணும்னு சொல்லும்போது செல்வின் மகன் வந்துட்டாப்புல. அப்போ நமக்கு ஆல்டர்னேட்டிவ், அதுவும் அது போகவும் ஆள் இருக்காப்புல. சமாதானம் பிள்ளைங்க இருக்காங்க. இன்னும் நிறைய பிள்ளைங்க நம்முடைய ஆலயத்தில் ஆர்கனிஸ்ட்டுக்கு குறைச்சல் கிடையாது. பணம் எந்த இதுவும் எதிர்பாராமல் பிள்ளைகள் ஆர்வமாக ஊழியமாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நல்ல நேரத்தில் உங்களை வாழ்த்துவதிலே, வரவேற்பதிலே, சபையாரை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல் தொடர்ந்து நம்முடைய குருவானவர், குருவானவருடைய அம்மா, பிள்ளைங்க, ஆர்தர் சார், ஆர்கனிஸ்ட் ம எல்லாரையும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக ஊழிய பாதையிலே கடந்து செல்வதற்கு ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அருமையான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்திலும் இந்த ஊழியத்திலே எங்களோடு கூட இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். தொடர்ந்து நாம் எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். இன்னும் நாம் போக வேண்டிய தூரம் வெகு தூரமாய் இருக்கிறது. அவருக்காக செய்ய வேண்டிய பணிகள் இன்னும் எவ்வளவோ காரியத்தை நாம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே எல்லாரும் இணைந்து ஒருமனப்பட்டு ஜெபத்தோடு செயல்படுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. என் அருமையான தேவர்களே, சார் சொன்னது போல தெற்காத்தூர் ஆலயம் கட்டி முடிக்கப்பட வேண்டும். இன்னும் ரெண்டு மூன்று மாதத்திலே அது கட்டி முடிக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய கிருபையினாலே இனி அதை முடிச்சாச்சு. அதை என்ன செய்யணும், கூரை தான் போட வேண்டும். அதே போல் அந்த கோபுர வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மறந்தலை அந்த ஸ்கூல், பிரைமரி ஸ்கூல், அதை நாம் கட்டி முடித்து விட்டோம். அவங்க சொன்னது போல் ஹை ஸ்கூல் அது மிகுந்த பலன், மிகுந்த மோசமாக இருக்குது, மோசமான நிலையில் இருக்குது. அதையும் நாம் சீர்படுத்துவதற்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். பலரிடம் பேசி கொண்டிருக்கிறோம். கர்த்தர் அந்த காரியத்தில் என்ன செய்யணும், மயக்க பண்ண வேண்டும். இப்படி ஒவ்வொரு காரியமாக. அதே போல் நீங்கள் அந்த கிராம ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து இந்த வருஷத்தில் கிராம ஊழியம் போகிற இடத்துல ஒரு இடத்த வாங்கி என்ன செய்யுங்க, அங்கே ஒரு ஆலயத்தை என்ன செய்யுங்க, கட்டுவதற்கு கொஞ்சம் பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க செய்வார். குச்சிக்காடு என்ற பகுதி நீங்கள் போகிற இடத்துல தயவு செய்து அந்த காரியங்களை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, அருமையான இந்த நேரத்தில் நம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம்ப்பா. நீர் கொடுத்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்திலே கர்த்தாவே அனைத்து பிள்ளைகளும் இணைந்து செயல்படவும், குறிப்பாக சபை ஊழியர் அவர்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். குடும்பத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அத்தனை பலவீனத்தின் மத்தியிலும் ஊழியத்தை ஒரு நாளும் நிறுத்தாமல் தகப்பனே உற்சாகத்தோடு செய்வதற்குரிய பலனை கொடுத்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரப்பா. கர்த்தாவே இன்னும் அவர்களை தாங்குவீராக, பலன் கொடுப்பீராக. இந்த சபையை நடத்தி செல்வதற்குரிய பலனை கொடுப்பீராக. உம்முடைய கிருபை அவளோடு கூட இருக்கும் இடங்கள் செபிக்கிறோப்பா. இந்த வருஷத்திலும் அருமையான பிள்ளைகள் இந்த திருச்சபையில் என்னென்ன திட்டங்கள் வகுத்திருக்கிறார்களோ அத்தனை திட்டங்களும் நிறைவேற்றி முடிப்பதற்குரிய பலனை கர்த்தர் கொடுத்தருளும். அன்று உடைய தரிசனத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்தருளும். அன்று ஊழியத்தின் பாதையை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவீராக. சபையின் எல்லைகள் விரிவாக கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தாவே இது வளர்ந்து பெருக கர்த்தர் கிருபை செய்யும் நாங்கள் செபிக்கிறோம். தகப்பனே, சேகரமாய் நாங்கள் இணைந்து செயல்பட உதவி செய்யும். இன்னும் இந்த ஊழியத்திலே எல்லாரும் இணைந்து செயல்படக்கூடிய கிருபைகளை கர்த்தர் கொடுத்துள்ளோம். கர்த்தர் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. துதி கனமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, மறவாதே. ஆமேன், ஆமேன். நன்றி. Thank you.